வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு சமையல் காணொலி தான். நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தோசை தான் சுட்டு காட்ட போகிறோம். தோசையிலேயே நிறைய வகை தோசை இருக்குது. எண்ணெய் தோசை இருக்குது, முட்டை தோசை இருக்குது, நெய் தோசை இருக்குது. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் முருங்கை இலையை வச்சு முருங்கை இலை தோசை தான் நாங்கள் சுட்டு காட்ட போகிறோம். சின்னாக்கள்லேருந்து பெரியாக்கள் வரை விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு முருங்கை இலை தோசை தான். அப்படியே வாங்க காணொலிக்குள்ளே போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்றால் நாங்கள் தோசை சுடுறதுக்கு இந்த அளவு போனியால் முக்கால் சுண்டு உளுத்தம்பருப்பு தான் எடுத்துருக்கிறோம். அதுவும் பாதியாக்கினா கோதோடு சேர்ந்த உளுத்தம்பருப்பு. இதை அப்படியே போட்டு நாங்கள் தண்ணியில் ஊற விடுவோம். இப்படியே பாருங்க, மேலே அந்த உளுந்துன்ற கோதுகள் எல்லாம் மிதக்குது. இதை நாங்கள் ஒருக்கா ஊற்றி போட்டு இன்னொருக்கா தண்ணி விட்டு ஊற விடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்படியே உளுந்து ஊறட்டும். நாங்கள் உளுந்தோட சேர்த்து அரைக்கிறதுக்கு வெந்தயம் எடுத்துருக்கிறோம். வெந்தயம் கணக்க போடக்கூடாது, ஒரு கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவில் வெந்தயத்தை நாங்கள் ஊற விட்டுருக்கிறோம். இப்படியே வெந்தயமும் உளுந்தும் ஒரு 4-5 மணித்தியாலம் ஊறட்டும் எங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊற விட்ட உளுந்து நல்ல வடிவாக நனைஞ்சிருக்குது. நெஞ்சு இதை நாங்கள் இந்த கருத்த கோது கலரும் வரைக்கும் வடிவாக கழுவி இப்படி கழுவி எடுப்போம். இந்த உளுந்துன்ற கருத்த கோதை நாங்கள் இப்படி கழுவி எடுப்போம். உளுந்து வேறையாயும் கோது வேறையாயும் கழுவி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்ல வடிவாக உளுந்தை கழுவி எடுத்துட்டோம். ஆனால் ஒரு சில உளுந்து இருக்குது, அந்த பாதியாக உடையாத உளுந்துகள்லேருந்து கோது வந்து கழுவுப்படையில். நாங்கள் இதை நல்ல வடிவாக அரிச்செடுப்போம். ஏனென்றால் கல்லுகள் மண்ணுகள் இருக்கும், அதால் நாங்கள் அரிச்செடுப்போம். இப்படியே முழு உளுந்தையும் அரிச்செடுப்போம். இது பாருங்க, இப்படித்தான் உளுந்திருந்தாலும் நாங்கள் அரிச்செடுக்கணும். இங்கே பாருங்க, கல்லுகள் இருக்குது. நாங்கள் கடையில் வேண்டி நாங்கள் வந்துட்டு அரிக்காமல் போட இயலாது, கல்லும் மண்ணும் இருக்கும் கட்டாயம். உளுந்து கவுப்பி வயர். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏற்கனவே ஊற வச்ச வெந்தயம் நல்லா ஊறி இருக்கு. இங்கே நல்லபடியாக ஊறி இருக்கு. இதை நாங்கள் வடிச்செடுப்போம். வெயில் காலத்துக்கு வெந்தயம் நல்லா குளிர்மை.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தோசை அரைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி. எங்களுக்கு உளுந்தோட நாங்கள் தேங்காய் பூவும் வெந்தயமும் சின்ன வெங்காயம் ஒரு 5-6 எடுத்துருக்கிறோம். மற்றது வந்து பழைய சோறு கொஞ்சம் எடுத்துருக்கிறோம். நாங்கள் வந்து இந்த தோசையை இரவு சாப்பாடுக்கு தான் செய்ய போகிறோம். அதால் தான் நாங்கள் விடியவே இதை குழச்சி வைக்க போகிறோம். நீங்கள் வேணுமென்றால் விடிய சாப்பாடு செய்கிறதுக்கு இரவே இந்த தோசை மாவை அரைச்சி வைக்கலாம். நாங்கள் இப்போ இது வெள்ளத்தையும் நல்ல வடிவை அரைச்சி எடுக்க போகிறோம். இங்கே பாருங்க, இதுதான் எங்களோட கச்சான் தோட்டம். நாங்கள் கச்சானுக்கு புல்லெல்லாம் சாரி விட்டுருக்கிறோம். இப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் முருங்கையில பிடுங்கத்தான் போகிறோம். வாங்க முருங்கையில பிடுங்க போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த முருங்கையில் இங்கே பாருங்க இப்படி இருக்குது. இந்த முருங்கையிலேன்னு நல்லா துளிர்த்து நிற்கிது. இதை நாங்கள் இப்படி உடைச்சி எடுப்போம். கணக்க வேண்டாம், எங்களுக்கு ஒரு 4-5 நட்டு காணும். சரி, நீங்கள் நினைப்பீங்க ஏன் நாங்கள் இப்போ முருங்கை இலையை காட்டுறோம்ண்டு. நாங்கள் இந்த முருங்கை இலையை நல்ல வடிவாக துப்புரவாக்கி மிக்சியில் அடித்து நல்லா சாறாக எடுப்போம். நாங்கள் உளுந்தெல்லாம் அரைச்சி வடிவாக எடுத்துட்டோம் பாருங்க. இதோட நாங்கள் இந்த அரைச்சி வச்சிருக்கிற முருங்கை இலை சாறைத்தான் சேர்க்க போகிறோம். இப்படியே நல்லா சேர்த்து கொள்வோம். இதை நீங்கள் வடிச்செடுக்கணும். இப்படியே நாங்கள் தோசை மாவோட இந்த முருங்கை இலை சாறு நல்ல வடிவாக சேரும் வரைக்கும் இப்படியே கிண்டுவோம். இது பார்த்தீங்களா பச்சை நிறத்தில் வந்துட்டுது. முருங்கையில் உண்மையாக உடம்புக்கு நல்ல ஒரு சத்தான கீரை வகை. இதோட நாங்கள் அவிக்காத கோதம்பமாக தான் சேர்த்து கொள்ள போகிறோம். இந்த கப்பால் நாங்கள் 4 சுண்டு கோதம்பமாக போட போகிறோம். இப்படியே நாங்கள் நல்ல வடிவாக குழைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தோசைமா ரெடி. நாங்கள் இப்படியே இதை ஒரு 3-4 மணித்தியாலம் மூடி புளிக்க விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு எங்களுக்கு நல்லா எரியுது. நாங்கள் தோசை கிள வைப்போம்.
நாங்கள் ஏற்கனவே குழைச்சி வச்ச தோசைமா இப்போ நல்ல பதத்துக்கு வந்துட்டுது. இதுக்கு நாங்கள் அளவாக உப்பு சேர்த்து கொள்ளுவோம். நாங்கள் உப்பு தூள் தான் சேர்த்து கொள்ள போகிறோம். உப்பு நல்லா சேரக்கூடிய மாதிரி இப்படி குழைச்சி கொள்ளுவோம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காக இருக்குது. இதோட நாங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்ல வடிவாக குழைப்போம். எங்களுக்கு தோசை சுடக்கூடிய பருவம் வரைக்கும் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டு குழைச்சி கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தோசைமாக நல்ல பதத்துக்கு வந்துட்டு இப்படி இருந்தால் தான் தோசை சுட்டு கொள்ளலாம். இனி நாங்கள் தோசை கல்லில் சதவாக எண்ணெய் பிரட்டி கொள்வோம். அப்போ தான் தோசை எங்களுக்கு எடுபடும். நாங்கள் தோசையை சுடுவோம். இப்படியே நாங்கள் தோசையை எடுத்து மற்ற பக்கம் பிரட்டி விடுவோம். பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குண்டு. இங்கே பாருங்க இப்படி தோசை வந்திருக்கு. நல்லா நல்லா புளிச்சு நல்லா நிறைய கண் விழுந்திருக்கேனே. அப்படி இதை கண்ணு தான் சொல்லுவேன் நான். இந்த குட்டி குட்டி ஓட்டையாக வந்திருக்கிறது. இப்படியே நாங்கள் எடுத்து
முருங்கை இலை தோசை.
இப்படியே நாங்கள் எல்லா தோசையும் சுட்டெடுப்போம். உண்மையிலே நாங்கள் இந்த வளமையாக சுடுற தோசை இருக்குது தானே, அதுக்கும் முருங்கை இலை தோசைக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. நீங்கள் நினைப்பீங்க முருங்கை இலை சாறை இதுக்குள்ளே போட்டு கலந்தபடியாக சில வேளை கைக்கும் அல்லது அந்த இழுபடும் அப்படின்ண்டு. ஆனால் இது அப்படி இல்லை. நாங்கள் எப்படி வளமையாக சொல்கிறோமோ அதே மாதிரி தான் இருக்குது. எந்த விதமான ஒரு பீற தன்மையோ எதுக்குமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தோசையும் சுட்டு எடுத்துட்டோம். அதோட சம்பளம் இடிச்செடுத்துட்டோம். இனி இதை நாங்கள் சாப்பிட்டு தான் காட்ட போகிறோம். எங்கள் தம்பி தான் சாப்பிட்டு காட்ட போகிறார் பாருங்க. அவர்கிட்ட கேட்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லி.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ தோசையெல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. உண்மையாக தோசையை பிக்கவே சொப்டாக இருக்கும் உண்மையாக.
நீங்கள் தான் தம்பி பார்த்து சொல்லணும். முருங்கையில் தோசைக்கு முருங்கையில் மணம் மணக்குதோ அல்லது கைக்குதோ என்ன மாதிரின்றது.
உண்மையாக நாங்கள் இந்த தோசைக்கு முருங்கையில் சேர்த்தது உண்மையாக தெரியவே இல்லை. உண்மையாக ஒரு முருங்கையிலையோ ஒன்றுமே அப்படி தெரியவே இல்லை எங்களுக்கு. எல்லாம் பட்டா அரைப்பட்டிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் தோசைக்கும் எல்லாம் உப்பெல்லாம் அளவான முறையில் போட்டு வரீங்க. சம்பளம் அப்படி தான் இருக்குது, சூப்பராக இருக்குது.
உண்மையாக முருங்கையில் முருங்கை மரத்தின முருங்கையில் முருங்கைக்காய் எல்லாமே ஒரு சத்தான உணவு என்ன?
அதோட எங்களுக்கு உளுந்தும் ஒரு சத்தான உணவு தான்.
ஓ
நாங்கள் வீட்டில் தோசை உடைக்க ஒரு கொஞ்சம் முருங்கையிலையும் போட்டு சுட்டா உண்மையாக நல்லா இருக்கு.
ஓ சில பேர் முருங்கையிலே வறுத்தா சாப்பிட மாட்டினாம். இந்த சின்ன பிள்ளைகளெல்லாம் அப்படி சாப்பிட மாட்டான். இது இப்படி செய்து கொடுத்தா சாப்பிடுவினாம்.
உண்மையாக தனி உளுந்து போட்டு சுடுறதை விட அந்த முருங்கையில சேர்த்து சுட்டு சாப்பிட்றோம் உண்மையாக தனி சுவையாக இருக்குது உண்மையிலே. கிட்டத்தட்ட நானே இப்போ இதில் இருந்து ஒரு 4-5 தோசை சாப்பிட்றோம் போல, அப்படி நல்லா இருக்குது. இதுக்கு சாம்பார்களை விட உண்மையாக சம்பெல்லாம் உண்மையாக இதுக்கு ஒரு தனிச்சுவையை கொண்டு வரும். ஒரு இயற்கையான இடம், ஒரு இயற்கையான உணவு உண்டு.
இலகுவாக கிடைக்கிறது தானே முருங்கையில்.
அதுதானே இருக்கிற
மற்றது முருங்கையில் இப்போ சரியான தட்டுப்பாடு என்னன்னா குரங்கு சாப்பிட்றோம் முருங்கையிலேயே.
குரங்கு ஒன்றும் கூடாதோ, முருங்கை மரம் அங்கே நிற்க அங்கே தான் குரங்கு வரும்.
நாங்கள் பாதுகாத்து வச்சிருக்கிறோம். உங்களுக்கு நடுவில் வீட்டின் நடுவில் நிற்கிறபடியா குரங்கு பிள்ளையாக்கள் வாரே இல்லை.
அதுதான் சாப்பிட சாப்பிட உண்மையாக நல்லா தான் இருக்குது. நீங்களும் இப்படியான உணவுகளை வீட்டில் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குண்டு. அப்போ நாங்கள் இந்த காணொலியை நாங்கள் அப்போ இதோட முடிச்சுக்கொள்வோம். என்ன, நன்றி, பாய்.
ஆமாம். பாய் பாய்.